Trincomalee மாவட்ட செயலகத்தின் முன்பாக முத்துநகர் மக்கள் தங்கள் காணி உரிமைகளை பாதுகாக்க கோரி ஆரம்பித்த சத்தியாகிரக போராட்டம் இன்று இரண்டாவது நாளாகவும் தொடர்கின்றது. போராட்டத்தை குழப்பும் வகையில் காவல்துறையினர் செயற்படுவதாகவும் பொதுமக்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
இலங்கை துறைமுக அதிகார சபையின் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் நிலங்களை இழக்கும் அபாயத்தில் உள்ள முத்துநகர் பகுதி மக்களால் இந்த போராட்டம் நேற்றைய தினத்திலிருந்து முன்னெடுக்கப்படுகின்றது. குறிப்பாக சூரிய மின் உற்பத்தி நிலையம் அமைக்கும் நோக்கில் பொதுமக்களின் விவசாய நிலங்கள் அபிவிருத்தி என்ற பெயரில் அபகரிக்கப்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். போராட்டம் இடம்பெறும் இடத்தில் கூடாரம் அமைக்க முற்பட்ட போது அங்கு வந்த காவல்துறையினர் இடையூறு ஏற்படுத்தியதால் சில நேரங்களில் பரபரப்பு நிலவியுள்ளது. பல வழிகளிலாக அரசுக்கு எதிராக தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தும் இதுவரை எந்த தீர்வும் கிடைக்காத நிலையில்தான் சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்திருப்பதாக முத்துநகர் மக்கள் ஊடகங்களிடம் தெரிவித்தனர். இதற்கிடையில் போராட்டத்திற்கான ஆதரவை வெளிப்படுத்திய மக்கள் எழுச்சி வேலை திட்டத்தில் வடபகுதி ஒருங்கிணைப்பாளர் நிமல் பியதிச கலந்து கொண்டார்.